குடியாத்தம் நகராட்சி நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. அடிப்படை வசதிகள் மேம்படுத்த மன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர்மன்ற கூட்டம் மன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு ஆணையாளர் மங்கையர்கரசன், மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கு மன்ற உறுப்பினர்கள் அடிப்படை வசதிகள் மேம்படுத்த வேண்டும், நகரில் அச்சுறுத்தும் வெறிநாய்களை பிடிக்க வேண்டும், நகரில் பல்வேறு பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும், பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் காவேரி கூட்டு குடிநீரை வழங்க வேண்டும், வரும் மழைக்காலம் என்பதால் கொசு மருந்து அடிக்க வேண்டும், நகரில் சுகாதாரமற்ற கடைகளை ஆய்வு மேற்கொள்ள வேண்டும், சாலைகளில் இறைச்சி கழிவுகளை கொட்டும் கடைகள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து மன்ற உறுப்பினர்கள் பேசினார்.